Hi friends, welcome to Jaya's Garden. ஆடிப்பட்டம் வந்துச்சு, ஆடி 18லாம் வந்துடுச்சு. எல்லாரும் வந்து நிறைய சந்தேகங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த லாங் வீடியோ. அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நிறைய சகோதரிகள் கேட்குறது, இவ்வளோ தொட்டி வச்சுருக்கீங்க, இவ்வளோத்துக்கும் மண்ணுக்கு என்ன பண்ணுனீங்க, எங்கே வாங்கினீங்க, எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் மண்ணே எடுக்க முடியல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ கூட ஒரு சகோதரியோட மண் எங்கே வாங்கணும் அப்படின்னு கேட்ட கேள்வியை பார்த்தோன்னே ஓடி வந்துட்டேன் மாடிக்கு. சரி, இதுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லணும். ஏன்னா எல்லாருமே வந்து எப்படி ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தவிச்சிட்டு இருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு எங்கள் ஏரியாவில் மண்ணே இருந்தாலும் எனக்கு போய் எடுக்க முடியாது. தோன்றதெல்லாம் நம்ம எப்படி தோன்றது, கொஞ்சம் இறுக்கமாக இருக்குமே, மழை காலம் வேறு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலைப்பாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் கேட்டேன், அவங்க மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறதுல அவங்களுக்கு ஈடுபாடே அப்போ கிடையவே கிடையாது. அதெல்லாம் நீ பாதியில் விட்டுருவ, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை. கேட்டு கேட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் கதைக்காகலை. நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்ன பண்ணினேன் அப்படின்னா, ஆர்கே பட்டறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேனல் உள்ளவங்க கிட்ட தான் வந்து எனக்கு மண் வேணும், திருநெல்வேலிக்கு அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஓ அனுப்புவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த 20 கிலோ சாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அரிசி பை அது. ஆனால் அந்த அரிசி பை ஃபுல்லாலாம் இல்லை, ஒரு அரை சாக்கு முக்கால் சாக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 100 ரூபா அப்படின்னு சொல்லி நான் ஒரு 4 சாக்கு வாங்கினேங்க. 400 ரூபாய்க்கு 4 சாக்கு. இவ்வளோ தான் நான் விலைக்கு மண் வாங்கினது. வேறு வழியே இல்லை, நம்ம வீட்டில் ஹெல்ப் பண்ணல. ஆனால் எனக்கு மாடித்தோட்டம் வைக்கணுங்கிறதுல வெறித்தனமான ஒரு ஆசை. மண்ணை விலைக்கு வாங்கிட்டேன். வாங்கி வந்து எடுத்து ஆட்டோ போட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாச்சு. அந்த மண் தான் இதற்கான ஒரு என்ன சொல்கிறது பேஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த மண்ணை வச்சுட்டு நிறைய மண் கலவையை உருவாக்கிக்கிட்டேன். இவ்வளோ மண் கலவை நம்ம தோட்டத்தில் இருக்குது அப்படின்னா இவ்வளோத்தையும் உருவாக்கிக்கிட்டேன். என்ன பண்ணேன், அந்த மண்ணை அப்படியே டைரெக்டாக நான் யூஸ் பண்ணவே இல்லை. நல்லா தான் இருந்துச்சு, செம்மண்ணாக இருந்தது, கட்டி கட்டியாகவும் இருந்துச்சு. ஆனால் நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, கிச்சன் கம்போஸ்ட்டை எடுத்து, கிச்சன் வேஸ்ட்டை எடுத்து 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 ஒரு 3 மாதமாக அந்த மண்ணை வச்சுக்கிட்டு, அந்த கொஞ்சம் மண்ணை மட்டும் எடுத்துக்கிட்டு கிச்சனில் கிடைக்கிற வேஸ்ட்டு நிறைய கிடைக்கும். அப்புறமா இலை தலைகள்லாம் நம்ம வீட்டில் நிறைய கிடைக்குமா, எல்லாத்தையும் இந்த மண்ணை போட்டு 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 மக்க வச்சு 3 மாதமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு லாரி அளவுக்கு மண்ணை உருவாக்கிட்டேங்க. கிச்சன் கம்போஸ்டாகவே இந்த மண்ணை போட்டு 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 லாரி அளவுக்கு உருவாக்கி, அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ஆட்டுச்சாணம் எல்லாம் போட்டு எல்லாத்தையும் மக்க வச்சு ஒரு பெரிய மண் கலவை, என்னெல்லாம் கையில் கிடைக்குதோ, கிச்சன் வேஸ்ட்டு, இலைத்தலைகள், காஞ்ச இலைத்தலைகள், அதுக்கப்புறமா ஆட்டுச்சாணம், மண்புழு உரம் எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக மக்க வச்சு மக்க வச்சு, அதான் சொல்கிறேன்ல, ஒரு லாரி அளவுக்கு எடுத்துட்டேங்க. அப்படி குட்டி யானைக்கு ஒவ்வொரு குட்டி யானை அளவுக்கு ஒரு 2-3 குவியல் வந்து நான் ஒரு 3 மாதத்தில் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மண்ணை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தேவைப்படும் போது அதில் இருந்து கொஞ்சம் தேங்காய் நாரை போட்டு கொஞ்சம் எல்லா மண்ணுக்கு இதை மண்ணாக பயன்படுத்திக்குவேன். அதுக்கப்புறம் நம்ம தேவைப்படக்கூடிய மண்புழு உரம், ஆட்டுச்சாணம் அந்த மாதிரி எல்லாம் போட்டு அதை ஒரு தனி மண் கலவையாக இந்த மாதிரி கையில் அந்த மண் கலவையை கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு அதோட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம இவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட 300க்கு மேலே 400 செடிகள் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ரொம்ப அதிகமான ஒரு தொட்டிகள் இருக்கக்கூடிய மண்ணை உருவாக்குனது இப்படி தாங்க. நீங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஐயோ எங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா எந்த நர்சரி போனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து மண் வந்து விலைக்கு கிடைக்குங்க. நீங்கள் ரொம்பலாம் நிறைய காசு போட்டு இவ்வளோ தொட்டிக்கு நம்ம 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபாய்க்கு வாங்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சாக்கோ அரை சாக்கோ வாங்கிக்கோங்க. அதை வச்சுட்டு நீங்கள் எல்லாத்தையும் போட்டு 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 ஒரு மண் கலவை உருவாக்கி அதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உருவாக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அந்த ஓரளவு மண் கிடச்சிருச்சு, நம்ம தோட்டம் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இது முடியும் போது என்ன பண்ணலாம், அது கூட இன்னும் கொஞ்சம் தேங்காய் நார் கழிவு, கொஞ்சம் உரங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் அதிகமாக நம்ம கிடச்சிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நீங்கள் உருவாக்கி வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சோண்டு பக்கத்தில் பக்கெட்டில் கொஞ்சம் அள்ள முடியும் மண் கிடைக்கும் அப்படின்னா அந்த மாதிரி, இல்லைன்னா யார்கிட்டயாவது பக்கத்தில் சொல்லி மண் அள்ளி தர முடியுமான்னு கேட்டு கொஞ்சம் அவங்களுக்கு காசு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க மண் ஒரு பக்கெட் கொடுத்தாங்கன்னா அந்த ஒரு பக்கெட் மண்ணை வச்சுக்கிட்டு ஒரு 10 பக்கெட்டு மண்ணாக எல்லாத்தையும் போட்டு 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 மக்க வச்சிங்க. 3 மாதம் நல்லா மண்ணாக ஆகணும்னா 3 மாதங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் மக்கின மாதிரினா 1 மாதம் 2 மாதத்தில் ஆகும். அந்த மாதிரி மண்களை நீங்கள் அதிகப்படுத்தி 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 தோட்டத்தை பெருசாக்கிட்டே வாங்க. இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பண்ணினேன். மண் எனக்கு இப்படி தான் கிடச்சிச்சு. முழுக்க முழுக்க ஒவ்வொரு தடவையும் மண்ணுக்கு போய் நம்ம மண் அள்ளி அதிலிருந்து இப்படி கலவை சேர்த்து அப்படிலாம் நான் பண்ணலை. ஸோ அதனால் இந்த தொட்டிகள் எல்லாமே ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தாங்க இருக்கும், ரொம்ப வெயிட்டாக இருக்காது. ஏன்னா நம்ம அதிகமாக மண் மற்றது அந்த மாதிரியெல்லாம் போடுறதில்ல. நான் மண் அப்படின்னு சொல்கிறதே இந்த மாதிரி கம்போஸ் பண்ணி எடுத்ததை தான் மண் அப்படிங்கிற, அதை தான் ஒரு பங்கு அப்படிமே, அதுவே சத்தானது தான். அதை மட்டும் போட்டு கூட செடி வைக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு கையில் கிடைக்கிற எல்லா உரங்களையும் 1:1 அப்படிங்கிற ரேஷியோவில் போட்டு போட்டு உருவாக்குறதுனால மண் வந்து ரொம்ப தொலை தொலைன்னு லூஸாக, இங்கே பாருங்களேன், இங்கே இருங்க, ரொம்ப லூஸாக இருக்குங்க நம்ம மண். எப்போ கை வச்சு பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப லூஸாக இருக்கும், ரொம்ப சத்தாக இருக்கும். இவ்வளோ அறுவடை எடுக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.